வணக்கம் மக்கள், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து சேலம்லேருந்து மேட்டூர் வரைக்கும் உள்ள பஸ் டைமிங் பார்க்கலாம். காலையில் வந்து நள்ளிரவு 12:15, 5:52, காலை 7:22, காலை 8:23, காலை 8:35, காலை 9:50, காலை 11:23, மதியம் 12:06, மதியம் 12:52, மதியம் 1:25, மதியம் 4:52, 3:50, 4:26, 7:40. சரி, அது 4:52 இல்லை, 2:52 மக்களே, திருத்திக்குங்க. அப்புறம் மாலை 6:35, 7:27, இரவு 7:58, 9:27, 10:20, இரவு 11:05. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வந்து மேட்டூர்லேருந்து சேலம் பார்த்தீங்கன்னா காலை 4:30, 5:33, 6:43, 8:55, 7:38, காலை 9:15, காலை 10:12, காலை 10:43, காலை 11:41, மதியம் 1, மதியம் 1:56, மதியம் 2:34, மாலை 5:38, 3:38, 4:55. 3 மக்களே, 5:38 அல்ல, அது வந்து டைமிங்லேருந்து 5ன்னு இருந்துச்சு, நான் வந்து அப்படியே 5ன்னு போட்டுட்டேன், மன்னிக்கவும். அப்புறம் மாலை 5:41, மாலை 6:18, இரவு 7:30, இரவு 8:35, இரவு 9:22, கடைசி பஸ் வந்து இரவு 9:52. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.